வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும். வணக்கம், big topic with Karthik Mayakumar. Kanguva shooting ஸ்பாட்டில் நடிகர் சூர்யா அவர்களுக்கு காயம் ஏற்பட்டுச்சு பார்த்தீங்களா? இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். தமிழ் சினிமாவோட மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்குட்பட்ட படம் கங்குவா. நடிகர் சூர்யா அவர்களோட படங்கள்லேயே அதிக பொருட்செலவில் எடுக்கப்படுற படம் கங்குவா. சிறுத்தை சிவா இருக்கார்ல இயக்குனர், அவரு மலை போல நம்பியிருக்க படம் கங்குவா. அப்பேற்பட்ட இந்த படம் சார்ந்த எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் ரசிகர்கள் மத்தியில் பீறிட்டு போயிட்டு இருக்கு. இந்த ஹைப்பை இன்னும் ஏற்றுற வகையில் இந்த படத்தோட தயாரிப்பு நிறுவனம் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அதை கேட்குறப்ப ஹைப்பு இன்னும் வெறி கொண்டு போச்சு மேலே எல்லாருக்கும். என்ன விஷயம்னா, கன்னடாவுக்கு ஒரு கேஜிஎஃப் இருக்குது, தெலுங்கு இண்டஸ்ட்ரிக்கு ஒரு பாகுபலியும் ட்ரிபிள் ஆரும் இருக்குது. அதே மாதிரி தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு ஒரு மிகப்பெரிய தமிழ் படைப்பு தான் கங்குவா அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. அந்த தயாரிப்பு நிறுவனம் மட்டும் இல்லைங்க, ஆக்சுவலாக ஸ்டுடியோ கிரீன் தயாரிக்கிறாங்க, அப்புறம் யூவி கிரியேஷன் உள்ள இருக்காங்க. ஸ்டுடியோ கிரீன் சொன்ன விஷயம் மட்டும் இது கிடையாது, இந்த படத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஒருத்த ஒருத்தவங்களும் சொல்கிறது இதுதான். அவ்வளோ எதுக்கு, நம்ம நண்பர் ஒருத்தர் இருக்கார், அவரும் இந்த படத்தில் பண்ணுறாப்புல. அவர்கிட்ட பேசுகிறப்ப அவர் சொன்ன விஷயமும், ப்ரோ சூர்யா சாரோட படங்கள்லேயும் இந்த படம் வேற லெவலில் இருக்கும் ப்ரோ, அவரோட பர்ஃபார்மன்ஸை கிட்ட இருந்து பார்த்தோம், மிரட்டலாக இருக்கு ப்ரோ, அது அதுன்னு உச்சமுகன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இத்தனைக்கும் அந்த நண்பர் சூர்யா அவர்களோட ரசிகர்லாம் கிடையாது, அங்கே இருக்க ஆர்டிஸ்ட்லாம் அவரும் ஒருத்தர் அவ்வளோதான். ஆனால் அவர் எழுதுற ஒரு ஒரு வாட்டி என்ன பார்க்கும்போது சொல்லும் போதெல்லாம் எனக்கும் ஹைப் ஏறதான் செஞ்சுது. ஸோ இந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த படத்தை என்ன ஒரு யூனிக்னஸ்னு பார்த்தீங்கன்னா, நாம பேன் இண்டியா பேன் இண்டியான்னு பேசிக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, பேன் வேர்ல்டை பற்றி யாரும் யோசிச்சிருக்க மாட்டோம். இந்த படம் அதை நோக்கி தான் போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு. முதல்ல என்ன சொன்னாங்க, ஐந்து மொழிகளில் படம் ரிலீஸ் ஆகும்னாங்க, அப்புறம் பத்து மொழிகள்னு சொன்னாங்க, அப்புறம் பதினேழு மொழிகள்னு சொன்னாங்க. இப்போ விசாரிச்சு பார்த்தா முப்பத்தி எட்டு மொழிகளில் இந்த படம் ரிலீஸ் ஆகுதாங்க. ஸோ இப்போ புரிஞ்சிருக்கும் பேன் வேர்ல்டுன்னு எதுக்காக இவங்க இதை டார்கெட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. சிறுத்தை சிவா இருக்கார்ல, இவரோட மிக பிரதான நம்பிக்கைக்குரிய படமாக இது இருக்கும்ட்டு இந்த படத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்களா இருப்பாங்களே, அவங்க தரப்புல இருந்து நிறைய தகவல்கள் வெளியே வந்துட்டு இருக்கு. திரை தீப்பிடிக்கன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லப்பான்னு சிவா அவர்கள் சார்ந்த நம்பிக்கையை பல பேரை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு விஷயம் கூட சொன்னாங்க, உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன ஓப்பன் பண்றேன்னு. சிறுத்தை சிவா அவர்கள் படங்கள் நிறைய பார்த்துருக்கலாம் நம்ம இது வரைக்கும். நீங்க இந்த கங்குவா படம் பார்த்த பிற்பாடு அவரு எடுத்த படமாப்பா இது அப்படின்னு ஆச்சரியப்படுவீங்களா? நான் ப்ரோ அண்ணாத்தை எடுத்த ஒருத்தர் அவர் சார்ந்து இவ்வளோ ஹைப்பு கொடுக்குறீங்கன்னு கேட்டீங்கன்னா, என்கிட்ட சொன்ன விஷயம் நான் சொல்கிறேன் மக்களே, யாருக்கு தெரியும் இவருக்குள்ள வேற என்னென்ன திறமைகள் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கோம். இந்த கங்குவா படம் சார்ந்து உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் இருக்கும், எனக்கும் எதிர்பார்ப்பு இருக்கு. ஆனால் எனக்கு என்ன எதிர்பார்ப்பு பெருசாக அந்த படம் சார்ந்து இருக்குன்னா இந்த ஃபேஸ் ஆஃப் தாங்க. இந்த ஃப்ரேமை நீங்கள் ரீசெண்டாக தான் பார்த்துருப்பீங்க. இந்த அனிமல் அப்படின்ற ஒரு பாலிவுட் படம் ரிலீஸ் ஆக போது அந்த படத்தோட ட்ரெய்லர் இப்போ ரிலீஸ் ஆயிருந்துச்சு யூடியூப் பிளாட்ஃபார்மில். அந்த படத்தில் வில்லன் ரோலை ஏற்று பண்ணியிருக்கிறது வேற யாரும் இல்லை, இந்த நபர் தான். இவர் பேர் பாபி டியோல். இந்த பாலிவுட் சினிமா இண்டஸ்ட்ரி இருக்குல்ல, அங்கே ஒரு மிகப்பெரிய நடிகராக வலம் வர ஆரம்பிச்சிருக்காரு. இவரோட குடும்பமே சினிமா குடும்பங்க. நெப்படிசமா ப்ரோன்னு கேட்டிங்கன்னா it's up to you மக்களே, நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். அவனோட பெர்ஃபார்மன்ஸ் அந்தளவு யூனிக்காக இருக்கும். அனிமல் அவ்வளோ பெரிய படம் அது. ஆக்சுவலாக அந்த படத்தில் வில்லன் கேரக்டர் நம்ம கங்குவால பண்ணுறாருன்னா ஹைப் எந்த அளவு ஏறுதுன்னு பாருங்க. இன்னொரு பக்கம் நம்ம சூர்யா அவர்கள் கங்குவா படத்தோட புரோட்டகானிஸ்ட். இந்த புரோட்டகானிஸ்ட் அண்ட் இந்த ஆன்டகானிஸ்ட் இவங்க ரெண்டு பேரோட அந்த ஸ்க்ரீன் ஃபேஸ் ஆஃப் இருக்குல்ல, இதுக்காக இந்த படம் வேர்த்தாக இருக்கும்னு நம்புறேன். ஏன்னா நடிப்பில் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சலசம் கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஃபோட்டோ ரெண்டு மாதங்களுக்கு முன்னாடி எடுக்கப்பட்டதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஃபோட்டோ ரீசெண்டாக எடுக்கப்பட்டது. அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் நல்லா உங்களுக்கு தெரியும்னு நம்புறேன். சூர்யா சாரோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்ன தகவல் இப்போ வெளியாக இருக்குன்னா, இந்த கங்குவா படத்தில் மல்டிபிள் லுக்ஸில் நம்ம சூர்யா அவர்களை பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க. இன்னும் உங்களுக்கு டெப்த்தாக சொல்கிறதா இருந்தால் இந்த கங்குவா படத்தோட லாஸ்ட் ஷெட்யூல் ஷூட் போயிட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த கடைசி ஷெட்யூலுக்காக மட்டும் கிட்டத்தட்ட அஞ்சு கிலோ வரைக்கும் சூர்யா அவர்கள் உடம்பு எடையை குறைச்சிருக்காராம். இதுக்காக என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணுமோ பண்ணி டெடிக்கேட்டாக, அதான் தெரியுமே அவரோட படங்களில் எந்த அளவுக்கு அவர் தன்னை அர்ப்பணிச்சு நடிப்பார்னு சொல்லிட்டு, அதுக்கு கங்குவாவும் விதிவிலக்கு இல்லாமல் அமைஞ்சிருக்கான். இதெல்லாம் ரைட்டு ப்ரோ, இப்போ எதுக்காக கங்குவா பற்றி பேசுறீங்க அப்படின்னு சில பேர் கேட்குறீங்கன்னா ஒரு விஷயம் நடந்திருக்குங்க. அதனால தான் கங்குவா பற்றி அதுக்கான எக்ஸ்பெக்டேஷன் எந்த அளவுக்கா இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ அந்த முக்கியமான விஷயத்தை பற்றி ஓப்பன் பண்ண போகிறேன். நம்ம இவிபி ஃபிலிம் சிட்டி இருக்குல்ல, பூந்தமல்லியில் அமைஞ்சிருக்கிறது. இங்கே பல ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கோம். இந்த முக்கியமான டிவி சேனல்ஸோட மிக பிரதான ஷோஸாக இருக்கட்டும், மிக முக்கியமான படங்களோட ஷூட்டிங்காக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் பேர் போன இடம் தான் இந்த இவிபி ஃபிலிம் சிட்டி. இங்கே தான் கங்குவா படத்தோட ஷூட்டிங்கும் நடந்துட்டு இருந்துச்சு. ஒரு நாள் மட்டும்தான் சூர்யா அவர்களுக்கான போர்ஷன் இருந்திருக்குங்க. It means அவர் ஒரு நாள் வந்து ஃபுல்லாக நடிச்சு கொடுத்துட்டாருன்னா அவரோட கங்குவா சார்ந்த எல்லா போர்ஷனும் முடிவுக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். அந்த கடைசி நாளில் தான் ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. சூர்யா அவர்கள் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்காங்க. சுப்ரீம் சுந்தர் ஸ்டன் மாஸ்டர் அவரும் இருக்காரு, இயக்குனர் ஆபியஸ் அவரும் இருக்காரு, மற்ற நடிகர்கள் டெக்னீஷியன்ஸ் எல்லாம் இருக்காங்க அந்த ஸ்பாட்டில். ஒரு பில்டப் ஷாட் எடுக்கணுமாங்க. இந்த பில்டப் ஷாட் அப்படின்னாலே ஒரு ஆங்கிளில் மட்டும் கேமரா இருக்காது, உங்களுக்கே தெரியும். வளைச்சு வளைச்சு எந்த அளவுக்கு கேமராஸ் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. ஒன்று ஒன்று மவுண்ட் பண்ணியிருப்பாங்க, ஒன்று ஒன்று ஃப்ளை ஜோனில் வச்சிருப்பாங்க. இப்படி ஆயிரத்தி ஆங்கிள்ஸ் அவங்க ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த வகையில் இந்த ரோப் கேமரா இருக்குல்ல, இதை தயார் பண்ணி வச்சிருக்காங்க. ரோப் கேமரானா குழம்பிடாதீங்க. கிரிக்கெட் மேட்ச்லாம் பார்த்துருக்கீங்களா, அதில் ஸ்பைடர் கேம்னு சொல்லுவோம். அப்படியே வானத்தில் பறந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும், பட் அதுவே ரோப்பு தான் கிட்டத்தட்ட, அதில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கும். கிரிக்கெட்டுக்கு ஸ்பைடர் கேம் இருக்க மாதிரி. இந்த சினிமா பட ஷூட்டிங்லாம் சார்ந்து பார்த்தீங்கன்னா ரோப் கேமரான்னு சொல்லுவாங்க. இந்த கயிறு இருக்கு பார்த்தீங்களா, இதில் வச்சு நீங்கள் கேமராவை மூவ் பண்ண எப்படி இருக்கும், ஆக்சுவலாக அது வேகம் பயங்கரமாக இருக்கும். நாம எடிட் டெஸ்கில் அமர்ந்து ஸ்பீட் மோஷன் பண்ணுறதுக்கு இந்த கேமரா பேஸ் பண்ணி எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஃபார்வர்டாக ஒரு ஒரு ஷாட் எடுக்க முடியும். நினைக்கிற ஸ்பீடில் அவங்களால அந்த காட்சிகளை படம் பிடிக்க முடியும். ஸோ இதுக்காக தான் ரோப் கேமரா சில படங்கள் சார்ந்து பயன்படுத்துவாங்க. ஸோ ஆல் செட்டா அந்த ரோப் கேமரா ரெடியாக இருக்குங்க. ஷூட்டிங் மெல்ல மெல்ல ஆரம்பிக்குது. எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் அந்த ரோப் கேமரா பயணித்து வந்திருக்கு. கரெக்டாக அந்த நேரத்தில் என்ன ஆகிட்டு இருக்கு, அந்த சுமந்துட்டு இருந்த அந்த ரோப் இருக்குது பார்த்தீங்களா, இதை அருந்து விழுந்துட்டு இருக்கு. அப்போ விழுந்ததை அங்கிருந்த மற்ற ஆர்டிஸ்ட்லாம் பார்த்துருக்காங்க. சூர்யா சார் அந்த கேமரால இம்பேக்டை ஏற்படுத்துகிற மாதிரி அங்கே நின்றுட்டு இருக்காராம். சூர்யா அவர்களை பக்கத்தில் இருந்தவங்க எச்சரிச்சிருக்காங்க. அந்த சுப்ரீம் சுந்தர் அவர்கள்லாம் கத்த போய் தான் அவருக்கு தெரிஞ்சிருக்கு ஏதோ பிரச்சனை போல இருக்குன்ட்டு. நல்ல வேளை நகர்ந்திருக்காராங்க. அவர் நகராமல் இருந்திருந்தாருன்னா அவரோட தலை மேலே அந்த கேமரா விழுந்திருக்க வேண்டியதுதான், அவ்வளோ வெயிட் இருக்கிறது. அவர் நகரும் போது கூட என்ன ஆயிருக்குன்னா, தோள்பட்டை மேலே அந்த கேமரா விழுந்துட்டு இருக்கு. அந்த ஒரு பகுதி பட்டுட்டு இருக்கான். அதுலேயே அவருக்கு தோள்பட்டையில் காயம் ஏற்பட்டிருக்கு. நல்ல வேளை தலையில விழுந்திருந்தா என்ன வேணாலும் ஆகியிருக்கலாம், அது நடக்காமல் போயிடுச்சு. நூல் இழையில நடிகர் சூர்யா அவர்கள் உயிர் தப்பிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் ஷூட்டிங் நடக்குமா என்ன? ஸ்டாப் பண்ணாங்க. ஸ்டாப் பண்ணால் அதே கையோடு போலீஸார் விசாரணையும் ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏன்னா இந்த இவிபி ஃபிலிம் சிட்டியை பொறுத்த வரைக்கும் இது ஃபர்ஸ்ட் டைம் ஆக்சிடென்ட் கிடையாதுங்க, இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. ஆனால் ஒரே ஒரு ஆறுதலான செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கங்குவா பட ஷூட்டிங் சார்ந்து நடந்திருக்க இந்த விபத்தில் உயிர் சேதம் எதுவும் ஏற்படலை. ஆனால் இதுக்கு முன்னாடி நடந்த சில அனர்த்தங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உயிர் சேதங்கள் ஏற்பட்டுச்சு. அங்கே ஷூட்டிங்காக ஒர்க் பண்ண சில பேர் உயிரிழந்திருந்தாங்க. ஸ்க்ரீனில் ஒரு ஒரு படத்தையும் பார்க்குறப்ப என் தலைவன் பின்ட்டார்ப்பா அது இதுன்னு அவங்கள பயங்கரமாக கொண்டாடுவோம். ஆனால் பின்னாடி அந்த ஒரு படம் உருவாக காரணமாக இருக்காங்களா கலைஞர்கள், டெக்னீஷியன்ஸ், அவங்கள பற்றி எப்பயாச்சும் நினச்சி பார்த்துருக்கோமா? கொடுமையான லைஃபுங்க அதெல்லாம். உதாரணத்துக்கு இந்த லைட்மேன் வாழ்க்கையை எடுத்துக்கங்க. அவங்க இட கேட்டிங்கன்னா அவங்களே கதை கதையாக சொல்லுவாங்க, அவ்வளோ அனுபவங்கள் இருக்கும். இந்த இவிபி ஃபிலிம் செட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்த இந்தியன் டூ படத்தோட ஷூட்டிங் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த ஷூட்டிங்க்கு இந்த லைட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் சதுரமாக ஒரு சட்டத்தில் அடைச்சி அது ஃபுல்லாக பெரிய பெரிய லைட்ஸாக இருக்கும். அதை அப்படியே கிரேனோட உதவியோடு மேலே தூக்கணும். இதுக்காக பத்துக்கும் மேற்பட்ட கிரேன்ஸ் அவங்க வரவழைச்சிருக்காங்க. எங்க அந்த இவிபி ஃபிலிம் சிட்டிக்கு ஒரு ஓப்பனான இடத்துல ஷூட்டிங் நடக்கிற மாதிரி இருந்துச்சு, ஒரு க்ரௌடான போர்ஷன் எடுக்கணுன்றதுக்காக. அப்போது ஒரு ஒரு கிரேனுக்கும் ஒரு ஒரு கெப்பாசிட்டி இருக்கும், இவ்வளோ அளவு மட்டும் தான் லிஃப்ட் பண்ண முடியும், அதுக்கு மேலே தூக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த லைட்ஸ் பெருசாக சட்டத்தில் போட்டு அடைக்கவே பிரம்மாண்டமாக மாறி இருக்குது ஒன்று ஒன்று அளவில். அதை கிரேனால் ஓரளவு மட்டும் தான் தூக்க முடிஞ்சிருக்கு. ஆனால் இவங்க அதுக்கு மேலே தூக்க முயற்சி பண்ணாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டுங்க. ஒரு கடத்தில் என்ன நடந்திருக்கு, அந்த கிரேன் இருக்குல்ல அது அப்படியே சரிஞ்சிட்டு இருக்கு. அந்த பாரம் தாங்க முடியாம அந்த கிரேனுக்கு பக்கத்துல இருந்தவங்க செதறி ஓடி இருக்காங்க. பட் மூணு பேர் அதில் சிக்கியிருக்காங்க, உயிரிழந்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்றதா இருந்தா பிகில் படம் ஷூட்டிங். இந்த பிகில் படம் ஷூட்டிங்கும் இவிபி ஃபிலிம் செட்டில் நடந்துச்சு. அப்போ என்ன ஆச்சுன்னா இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் தாங்க. கிரேன்ல இருக்கிற லைட் இருக்கு பார்த்தீங்களா, அது கீழே விழுந்து ஒருத்தர் உயிரிழந்தார். இந்த ரெண்டு படங்களோட இன்னொரு படம் சொல்றதா இருந்தா காலா, ரஜினி சாரோட படம். அந்த படத்தோட செட் அமைக்கிற வேலை இருக்குல்ல, அது இவிபி ஃபிலிம் சிட்டியில் பெருசாக போயிட்டு இருந்திருக்கு. அப்போ என்ன இருக்குன்னா, இந்த மின்சாரம் சார்ந்த கனெக்ஷன்லாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, இந்த வேலையை செஞ்சுட்டு இருந்தப்ப ஒருத்தர் உயிரிழந்துட்டார். நாலாவது விபத்துன்னு சொல்றதா இருந்தா சமீபத்திய விபத்துன்னு சொல்லலாம். It means கங்குவாக்கு முன்னாடி நடந்த விபத்துன்னு சொல்லலாம். மார்க் ஆண்டனி படம் இருக்குல்ல, மிகப்பெரிய அளவுக்கு மக்கள் மத்தியில் வரவேற்பு பெற்றுச்சு பாருங்க. எஸ் ஜே சூர்யா அண்ட் விஷால் அவர்கள் நடித்த படம். அந்த படத்தோட ஷூட்டிங்கும் இதே இவிபி ஃபிலிம் சிட்டியில் நடந்துச்சுங்க. இந்த ஃப்ரேம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், படத்தை பார்த்தவங்களுக்கு. Climax portion, விஷால் அவர்கள் இந்த வண்டியிலேருந்து இறங்கி வருவாப்புல, அப்புறம் இந்த வண்டிக்குள்ளேருந்து பெரிய ஆயுதம் ஒன்று வரும், மீட் my anaconda ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்பேற்பட்ட இந்த காட்சியை ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது விஷால் அவர்கள் இங்கே படுத்திருக்க மாதிரி இருக்கும் இந்த காட்சியில். இந்த பின்னாடி வர்ற இந்த பெரிய வண்டி இருக்குல்ல, மலை மாதிரி இருக்கும் அந்த வண்டி பார்க்கறதுக்கு. அது ஆக்சுவலாக அங்கேருந்து செவரை உடச்சிட்டு வந்து இங்கே நிற்கணும். ஆனால் இந்த இடத்துல என்ன ஆயிடுச்சுன்னா அந்த வண்டி நிற்கலை, அங்கேருந்து செவரை உடச்சிட்டு அப்படியே திடு திடு திடுன்னு முன்னாடி வர ஆரம்பிச்சிடுச்சு. இங்கே இருக்காங்களே இவங்கெல்லாம் தெரிச்சு ஓடுறாங்க. இவங்களுக்கு முன்னாடி தான் விஷால் இங்கே படுத்துக்கிட்டு இருக்காரு. இவரோட தலை இங்கே இருக்கு பாருங்க, இவ்வளோ பக்கத்தில் போதுங்க அந்த வண்டி. இவர் மட்டும் கொஞ்சம் இந்த பக்கம் மூவ் பண்ணியிருந்தாருன்னா என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். ஆனால் இவரும் சுதாரிச்சு எல்லாம் கத்துறதை பார்த்து இந்த பக்கம் மூவ் பண்ணதுனால தான் உயிர் பழைச்சார். இவ்வளோ பெரிய விஷயம் அந்த இவிபி ஃபிலிம் சிட்டி நடந்துச்சு. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எதுக்காக இவிபி ஃபிலிம் சிட்டி சார்ந்து தொடரும் பரிதாபம்னு நான் முதல்ல சொன்னேன்னு சொல்லிட்டு. ஒரு விபத்து ரெண்டு விபத்துனா பரவாயில்ல, இத்தனை விபத்துகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. எனக்கு என்னன்னா இந்த ஹாண்டட் பிளேசஸ்லாம் சார்ந்து சில பேர் கேமராஸ் எடுத்துகிட்டு போவாங்க பார்த்தீங்களா, இங்கே பேய் இருக்குமா அமானுஷம் இருக்குமா சொல்லி பார்க்கறதுக்கு. இது போல ஒரு ஸ்பாட்டை இவிபி மாறிடக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அதனால தான் இப்போ அந்த விஷயத்தை ஓப்பன் அப் பண்ணுறேன். பாதுகாப்பு சார்ந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் இதுக்கப்புறம் நல்ல இறுக்கமாக இருக்கும்னு நம்புறேன், வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா மற்ற பொருட்கள் போனால் சம்பாரிச்சிக்கலாங்க, படத்துக்காக ஒர்க் பண்ணுற உயிர் போனால் யார் கொடுக்குறது? இந்த ஒரு நல்ல இடத்துல மட்டும் தான் அதை பற்றி சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஸோ கங்குவா படம் சார்ந்து அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடிகர் சூர்யா அவர்களுக்கும் இதே இவிபி ஃபிலிம் சிட்டியில் இந்த காயம் ஏற்பட்டிருக்கா. இந்த நேரத்தில் அவரோட ரசிகர்கள் இப்போ என்ன சொல்லிட்டு இருக்காங்க, ஆனால் ரிஸ்க் எடுக்காதீங்கண்ணா, இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்காதீங்க, புரியுது உங்கள் தப்பு எதுவும் இல்லை இப்போ நடந்த அந்த விபத்தில், ஆனால் நாம மட்டும் அலர்ட்டாக இருந்தால் போதாதுன்னா சுற்றி இருக்க எல்லாருமே அலர்ட்டாக இருக்கணும். விழிப்போடு ஒவ்வொரு காட்சியும் பதிவு பண்ணுங்க, ஏன்னா நீங்கள் எங்களுக்கு முக்கியம் அது இதுன்னு சூர்யா அவரோட ரசிகர்கள், ஆஹா தம்பிகள்னே சொல்லலாம், அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தரும் இவர் சார்ந்து வேண்டுகோள் விடுக்கிறது மட்டும் இல்லை, கோயில் கோயிலாக போயிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காங்க. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை மக்களே, ஆனால் அதுவும் நடந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப தூரம்லாம் போக வேண்டாம், நம்ம சென்னை காளிகாம்பாள் கோயில் இருக்குல்ல, அங்கே நடிகர் சூர்யா அவரோட ரசிகர்கள் இப்படி திரண்டு இருக்காங்க ஃபுல்லாக. நான் அடிக்கடி போகிற கோயில் தாங்க இது, நம்ம டீமு. அப்பேற்பட்ட இந்த கோயிலில் தான் இவ்வளோ ரசிகர்கள், சூர்யா ரசிகர்கள் திரண்டு அங்கே அன்னதானம் வழங்கியிருக்காங்க பக்தர்களுக்கு, அண்ட் பிரார்த்தனையும் மேற்கொண்டிருக்காங்க. இதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா மதுரை, மதுரையில் இந்த மாற்றுத்திறனாளி குழந்தைகள் இருக்காங்களே, இவங்களுக்கு நடிகர் சூர்யா அவர்களோட ரசிகர்கள் அன்னதானம் வழங்கியிருக்காங்க. நல்ல விஷயம் தான் எல்லாமே. ஆனால் எனக்கு என்ன ஒரு கசப்புனா, என்ன தப்பாக நினைக்காதீங்க, எதில் பார்த்தாலும் குறை கண்டுபிடிச்சிட்டு இருக்கான்னு, அடிக்கடி பண்ணலாமே. இது போல் விபத்து நடந்து அதுக்கப்புறம் பிரார்த்தனை சொல்லி பண்ணுறதை விட இன்னும் அடிக்கடி பண்ணலாமே. இவங்களை குறை சொல்லல மக்களே, எல்லாரும் பண்ணணுன்றதுனால கேட்குற அவ்வளோதான். ஆனால் இவங்க பண்ணியிருக்க இந்த விஷயமா வரவேற்புக்குரிய ஒன்று தான், மாற்று கருத்தே இல்லை. இவங்க எல்லாரோட பிரார்த்தனையும் ஒன்றே ஒன்று தாங்க, நடிகர் சூர்யா அவர்கள் பூரணமாக குணமடைஞ்சு திரும்பணும் அப்படின்றது தான். சென்னை காளிகாம்பாள் கோயிலாக இருக்கட்டும், மதுரையில் அந்த குழந்தைங்க சார்ந்து அன்னதானம் கொடுத்ததா இருக்கட்டும், இன்னும் சில கோயில்கள்லையும் நடிகர் சூர்யா அவர்கள் நலம் பெற்று திரும்பணும்னு பிரார்த்தனைகள் நடந்தபடியே இருந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் நம்மளே பார்க்குறோம் அப்படின்னா நடிகர் சூர்யா அவர்கள் பார்வைக்கு போகாமல் இருந்திருக்கோம். அவரு உடனே சமூக வலைதள பக்கத்தில் ஒரு பதிவு போட்டாருங்க. அந்த பதிவில் அவர் பயன்படுத்தி இருந்த ஒரு ஹேஷ்டேக் தாங்க ஹைலைட்டு, அன்பான ஃபேன்ஸ்னு பதிவு பண்ணியிருப்பாப்புல. இதுதான் செம்ம ட்ரெண்டிங்கில் போச்சு. நடிகர் சூர்யா அவர்கள் சார்ந்து, ரசிகர்கள் சார்ந்து ஏன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இந்த ஹேஷ்டேகே போலாம் போல இருக்கு. அவ்வளோ விஷயங்கள் கொட்டி கிடக்குது. அந்த பதிவில் சூர்யா அவர்கள் என்னென்ன சொல்லியிருக்காருன்னு இப்போ முழுமையாக பார்த்துட்டு வாங்க. Dear friends, well wishers and my அன்பான fans, heartfelt thanks for the outpouring get well soon messages. Feeling much better, always grateful for all your love. அன்பார்ந்த சினிமா ரசிகர்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமளே எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். இவ்வளோ டெடிக்கேட்டாக சூர்யா அவர்கள் இந்த படத்துக்காக உழைச்சிக்கிட்டு இருக்காரு, நல்லா தெரியுது. அவர் மட்டும் இல்லை, அந்த டீமே ஒட்டுமொத்தமாக உழைச்சிக்கிட்டு இருக்கு. அதுவும் சிறுத்தை சிவா அவர்கள்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒரு படம் முடிஞ்ச பிற்பாடு அந்த டேரக்டரோட பேர் தான் வரும். எ ஃபில்ம் பை இந்த டேரக்டர் அந்த டேரக்டர்னு சொல்லிட்டு. ஆனால் சிறுத்தை சிவா அவர்கள் படங்கள்லாம் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா a film by Siva and team தான் போடுவாங்க. ஸோ டீமில் இருக்க ஒவ்வொருத்தரும் அந்த மனுஷன் எந்த அளவு மதிக்கிறான்னு லிட்டரலாக அங்கேயே தெரியும். பேசிக்காகவே அவர் நல்ல மனுஷன் தாங்க கேள்விப்பட்டிருக்கோம், நாங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் சொல்கிறேன். இவ்வளோ பெரிய டீம் உழைக்கிற படம், பட்ஜெட்டை பற்றி விசாரிக்கிறப்ப தலையே சுற்றுது. ஒரு தமிழ் படம் சார்ந்து இவ்வளோ தூரம் பட்ஜெட்டை இறக்க எல்லாம் ரெடியாக இருக்கானு சொல்லிட்டு முந்நூறு கோடி ரூபாய்க்கு மேலே இந்த படத்துக்காக செலவு பண்ணிட்டு இருக்காங்களாம். த்ரீ டி அண்ட் ஐமேக்ஸ்லையும் இந்த படம் வரப்போகுது. எப்போன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷங்க. எக்ஸாக்டாக டேட் இப்போ வரைக்கும் தெரியல. பட் அரசல் புரசலாக பேசப்பட்டு இருக்கிறது ஏப்ரல் மாதம் வாக்கில் வரலான்னு சொல்கிறாங்க. பார்ப்போம் இந்த படம் எந்த அளவுக்கு இருக்க போகுதுன்னு எதிர்பார்ப்போம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.